இன்னைக்கு வந்து ஸ்ரீ சிவா ஸ்னேகா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து நம்மளுக்கு உணவு கொடுத்துருக்காங்க. உணவு மட்டும் இல்லை, நம்மளுக்கு பெட்ஷீட்டு, நைட்டி இது எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களும் அவங்க குடும்பமும் எந்த ஒரு நோய் நொடியுமே இல்லாமல் நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம கடவுளை பிரார்த்திக்கலாம். இன்று நமக்கு உணவளித்த ஸ்ரீ சிவா ஸ்னேகா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நல்ல தேக ஆரோக்கியமும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் போதிமரம் மனமாற பிரார்த்தனை செய்கின்றது.
இன்று நமக்கு உணவளித்த ஸ்ரீ சிவா சினேகா சேரிட்டபிள் மற்றும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நல்ல தேக ஆரோக்கியமும் சகல சௌபாகியமும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் போதிமரம் மனமார பிரார்த்தனை செய்கின்றது.
போதிமரம் சார்பாக போதிமரம் மூத்தோர்கள் சார் நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். ரொம்ப நன்றிங்க.